தமிழக வெற்றிக் கழகம் உதகை நகரம் நகர தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் கட்சி கொடி அறிமுகம் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவை 24 மணி நேரம் பொதுமக்களுக்காக அறிமுகம் செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் நேற்று காலை கட்சியின் கொடியினை அறிமுகம் செய்து கொடியினை ஏற்றி துவக்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கட்சி கொடி அறிமுகம் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வரும் நிலையில் கட்சியின் தலைவர் விஜயின் ஆணையின்படி மாநில செயலாளர் புஸ்லி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி நீலகிரி மாவட்டம் உதகை நகரம் சார்பில் நகர கழக அலுவலகத்தில் நகர தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் கட்சி கொடி அறிமுகம் செய்து மற்றும் ஆம்புலன்ஸ் சேவை 24 மணி நேரமும் பொதுமக்களுக்காக அறிமுகம் செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் நகர நிர்வாகிகளான துணைத் தலைவர் குணசேகரன், செயலாளர் ஸ்டான்லி, துணைச் செயலாளர் முசீர், இணைச் செயலாளர் ஆறுமுகம் மற்றும் சஃபி, பொருளாளர் மல்லிகாந்த் மற்றும் நிர்வாகிகள், நகர கிளை ஒன்றிய மகளிர் அணி என்று அனைவரும் கலந்து கொண்டனர்.
ஊர் நிர்வாகிகள் சந்தோஷம்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. கஷ்டப்பட்டதுன்னா அத்தனை பேரும் நிர்வாகிகளை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணதை வந்து எங்களுக்கு நான் ஊட்டி மூட்டை கிடையாது, எல்லா தொகுதியிலையுமே பண்ணணும்னு ஆசைப்படுறோம். சரியா? தளபதிக்காக இதுக்கு மேலே நாங்கள் கஷ்டப்படுறது ரெடியாக இருக்கோம், வேலை செய்யறது ரெடி. சரிங்களா? தளபதிக்கும் சரி, கொச்சினா இருக்கிற ராணுவ வெடிக்கும் சரி, இதுக்கு வந்து வழிகாட்டி பிறகு எங்கள் நிர்வாகிகள் அனைவரும் மாவட்டமும் கலந்துருக்கிறாங்க, மற்ற கிளையும் ஒன்றியெல்லாம் கலந்துருக்காங்க. இதுக்கு மேலேயும் நாங்கள் வேலை செய்ய ரெடியாக இருக்கிறோம். சரிங்களா? இதுக்கு தளபதி கொடியேறதுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி தளபதிக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழா இன்று 22/8/24 தளபதியாக பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கொடி அறிமுக விழாவை உதகை நகரத்தில் தலைமை நிர்வாகிகள் முன்பிலும் உதகை நகர நிர்வாகிகள் கிளை ஒன்றிய பஞ்சாயத்து ஊராட்சி கிளை சார்பிலும் இந்த அறிமுக விழா நகர அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட நகர துணை செயலாளர் திரு கணேஷ் அவர்களும், திரு பொருளாளர் திரு ராஜேஷ் அவர்களும், நகர செயலாளர் ஜெயக்குமார் அவர்களும், ஸ்டான்லி மற்றும் மல்லிகாந்த் மற்றும் சஃபி மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நகர நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. இக்கூட்டத்தினை சிறப்பாக விழாவைத்து தந்த நகர நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தளபதி மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடிமரம்
சார் கொஞ்சம் பின்னாடி போங்க, நல்லா பின்னாடி போங்க. எல்லாரும் இல்லை, அப்படியே சேர்ந்து உள்ள வாங்க.
ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறோம் நாங்கள். சரிங்களா? அது போக மற்றது வந்து இன்னும் நிறைய ஐடியா வேலை வச்சுருக்கோம். அது நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீக் சொல்கிறேன்.
அண்ணா கொஞ்சம் தள்ளி நிற்குங்கண்ணா.
சார் அப்படியே நில்லுங்க சார், நில்லுங்க ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரு ஒரு ஒரே நிமிஷம்.
வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
லேட் ஆகி போச்சு. வேற ஒருத்தர் கொடுங்க.
அப்படியே இருக்கு.
ஏன்னா தளபதி தலைமை அந்த தளபதி வந்து கொடி அறிவிச்சிருக்கிறார் இன்னைக்கு கொடியை. அதை முன்னிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு நிர்வாகிகள், வார்டு கிளை, ஒன்றியம், நகரம், மாவட்டம் எல்லாருமே கலந்து இன்னைக்கு நகர ஆஃபீஸில் வந்து இன்னைக்கு இனிப்பு வழங்கியிருக்கிறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றி ரெடியாக வச்சிருக்கிறோம். கொடி எங்களுக்கு வந்தோன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி ஏற்றிடுவோம் நாங்கள். அது ஒன்று. ரெண்டாவது இன்னைக்கு வந்து இலவச ஆம்புலன்ஸ் வந்து இன்னிலேருந்து விடப்படும். அது ஒன்று பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு நாள். எப்படின்னா தீபாவளிக்கு மேலே சந்தோஷமாக எனக்கு இருக்குது. எனக்குன்னு இல்லை, மற்ற நேரம் எல்லாத்துக்குமே. இது என்னைக்கு கொடி வருவதுன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எங்களுக்கு வந்து உண்மை சொல்ல தூக்கம் கூட இல்லாமல் அப்படின்னு என்னைக்கு அறிவிப்பாங்க அப்படின்னது அவ்வளோ சந்தோஷமாக எனக்கு தளபதி அறிவிச்சது. தளபதி ஆர்டர் போட்டான்னா என்ன ஆனாலும் நாங்கள் வேலை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம். எப்போதுமே 24 மணி நேரம் வேலை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம். நாங்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, எல்லா மாவட்டம், ஒன்றியம், நகரம் எல்லாருமே ரெடியாக இருக்கிறோம். பேச்சு தளபதி சொன்னன்று சொல்கிறார், குஷினா இருக்கா அவர் சொல்கிறார். அவர் ஆணையின்படியாக நாங்கள் வேலை செய்கிறோம். இன்னைக்கு இல்லை என்னைக்கு அவங்க பேச்சுக்கு தான் நாங்கள் கேட்போம். அதே மாதிரி நகரமாக சரி, மாவட்டமாக சரி, இன்னைக்கு எங்களுக்கு கீழே வந்து பசங்க இருக்காங்கன்னா கீழே நாங்கள் மதிக்கிறதுலாம் கிடையாது. நகரம் வந்து மாவட்டம் சரி எல்லாம் ஒன்று தான் நினச்சி பண்ணிட்டு இருக்கிறோம், பிரித்து எனக்கு கிடையாது. அதே மாதிரி நாங்கள் சொல்கிற வந்து நிர்வாகிகளே கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொன்னால் கீழ்படுறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு கிடைச்ச வந்து நகரமோ சரி ஒன்றிய ஆளுங்களும் இந்த மாதிரி எங்களுக்கு யாருக்கு கிடைக்கும், மற்றவங்களுக்கு கிடைப்பாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட சேர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, தலைமையிலேருந்து கொடி வந்திருக்கா இல்லையா?
இல்லை சார், கொடி வந்து இன்னைக்கு அங்கே லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. கொடி வந்து எங்களுக்கு நாளைக்கு நாளைக்கு கொடி வந்துடும். வந்தோடனே பர்மிஷன் கொடுத்துருக்குறோம். பர்மிஷன் வந்ததுக்கு இதை விட சிறப்பாக நாங்கள் பண்ணுவோம். கொடி அது கொடி ஏற்றுறதுனால வந்து இதை விட அதிகமாக தான் இருக்கும், கொடி கம்மியாகாது. மேலும் மேலும் இது பண்ண விட படிப்படியாக மேலே தான் போல கீழே வரமாட்டோம் நாங்கள்.
தளபதி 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 தளபதி.
கொடி அறிவித்த நாளில் இன்னைக்கு உதகை நகர தலைமை தமிழக வெற்றி கழக உதகை நகர சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு ஆம்புலன்ஸ் வந்து இலவசமாக விடப்படும் இன்னிலிருந்து.
தளபதி முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
தளபதி கொடி அறிவிப்பு.